Hi guys, welcome to Sabe vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஈஸியான தேங்காய் பருப்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான். இது நான் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ், என் பொண்ணு ஆசைப்பட்டா ஏதாவது ரெசிபி செஞ்சு நான் காட்டுறேம்மா, நான் செஞ்சதாக நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிறா. சரி, அவள் சந்தோஷத்தை ஏன் கெடுப்பானேங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வெள்ளை பாகு எடுக்கிறதுக்காக வெல்லத்தை கடாயில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுறா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாகு ரெடி ஆயிருச்சு. அதை ஒரு பவுலில் வடிகட்டியிருக்கா. நம்ம எந்த கடாயில் பாகு எடுத்தோமோ அதே கடாயில் வடிகட்டின பாகை மறுபடியும் சேர்க்குறான். பாகு லைட்டாக கொதி வருது. லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறான். இப்போ நல்லா சுண்டி வரட்டும். என் பாப்பாவோட சந்தோஷத்துக்காக நாங்கள் லைக் பண்ணிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணுங்கள். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. பவுலில் எடுத்துட்டா. இதுக்கு பாத்திரமும் ரொம்ப அழுக்காகலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு இதை வச்சே பண்ணிட்டா. கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் வெட்டி வச்சுருக்கா. இப்போ கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண அந்த வெல்லமும் தேங்காய் பூவும் உள்ள அந்த மிக்ஸை எடுத்து ஒவ்வொரு பாதாமையும் உள்ளே வச்சு ஒரு பால் மாதிரி எடுத்து மேலே டெக்கரேஷனுக்காக முந்திரி வச்சு டெக்கரேட் பண்ணிட்டான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.